துல்ஹஜ் மாத தலைப்பிறை தென்பட்டது. ஹஜ் பெருநாள் ஜூன் ஆறாம் திகதி கொண்டாடப்படும் என சவுதி அரேபியா அறிவிப்பு.
Sky தமிழின் செய்தி அறிக்கை.
இஸ்லாமிய ஹிஜ்ரி நாட்காட்டியின் கடைசி மாதமான துல்ஹஜ் மாதத்துக்கான தலைப்பிறை தென்பட்டது. மே இருபத்தி எட்டாம் திகதி துல்ஹஜ் மாதத்தின் முதலாம் நாளாக இருக்கும் என சவுதி அரேபியா அறிவித்துள்ளது. மேலும் அரஃபா நாளின் தினம் ஜூன் ஐந்தாம் திகதியாக காணப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் சவுதி, QATAR போன்ற மத்திய கிழக்கு நாடுகளில் ஜூன் ஆறாம் திகதி ஈதுல் அல்ஹா ஹஜ் பெருநாள் தினமாகும். இலங்கை, இந்தியா உள்ளிட்ட நாடுகளில் ஜூன் ஏழாம் திகதி ஹஜ் பெருநாள் தினமாக கொண்டாடப்படும் வாய்ப்பு காணப்படுகிறது. ஹஜ் பெருநாளை கொண்டாட உள்ள உலகளாவிய அனைத்து நேர்களுக்கும் ஸ்கை தமிழின் முன்கூட்டிய இனிய ஹஜ் பெருநாள் வாழ்த்துக்கள்.